போது எங்களை பாதுகாக்க ஒரு துணை ராணுவ படை வந்து நின்றதை நீங்கள் பார்த்ததுண்டா? அந்த நேரத்தில் எங்களை அடித்து விரட்டும் போது இந்த நாடு என் நாடு, என் சொந்த நாடு என்றால் நான் சொந்த நாட்டுக்குள்ளே அகதியாக மூட்டை முடிச்சை கட்டி கொண்டு வருகிற நிலைமை ஏன் வந்தது? அந்த நேரத்தில் என்னை தாக்கி அடிக்காமல் தடுத்து இந்த நாட்டின் ராணுவம் பாதுகாத்தது என்றால் என் நாடு என்ற பற்று எனக்கு வரும். அப்புறம் என் நாடு என்றால் நீங்கள் காங்கிரஸ் கட்சி இந்திய கட்சியா, இல்ல பாரதிய ஜனதா இந்திய கட்சியா? அறிவார்ந்த பெருமக்களே, கர்நாடகா என்று வருகிற போது காவிரி நதிநீர் உரிமை என்று தமிழர்கள் கேட்கிற போதெல்லாம் அது கர்நாடக கட்சியாக மாறி விடுகிறதா இல்லை? தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொல்றது காங்கிரஸ் கட்சி. அப்படி என்றால் அது இந்திய கட்சியா கர்நாடக கட்சியா? பாரதிய ஜனதா என்றாலும் தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லை. அப்படி என்றால் அது இந்திய கட்சியா கர்நாடக மாநில கட்சியா? அந்தந்த நிலம் என்று வரும்போது நீ அங்கங்கே உன் மாநில கட்சியாக மாறிக்கொள்ளும் போது நான் மட்டும் இந்திய கட்சி இந்தியா என்று நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. கேரளா ஆளுகிற கம்யூனிஸ்ட் கட்சி முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமை என்கிற போது கேரளா கட்சியாக மாறி நிற்கிறதா இல்லை? நிதிதான் இந்த நாட்டிற்கு அதிக வருவாயை கொடுத்து பெருக்கத்தை கொடுக்கிற முதல் மாநிலம் மகாராஷ்டிரா, இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தி எட்டு காசு இருபத்தி ஒன்பது காசு தான் கொடுக்கிறார்கள். பீகார் ஒரு ரூபாய் கொடுத்தால், குஜராத் ஒரு ரூபாய் கொடுத்தால் மூன்று ரூபாய் எண்பது காசு திருப்பி கொடுக்கிறார். நம்மை காசை வைத்து அவர்கள் கொழுத்து பெருத்து வசதியான கட்டமைப்பை உருவாக்கி கொள்கிறார்கள். ஆனால் நம்மை ஒரு துளி அளவு கூட மதிப்பது கிடையாது. தேர்தல் வரும்போது மட்டும் நம்மிடத்தை வாக்கு கேட்டு வந்து நின்றுவார்கள். இந்தியர்கள் என்பார்கள். சரி, நான் இந்தியன். இந்திய கடலுக்குள் செத்து விழுந்த மீனவனை ஒரு முறையாவது இந்திய மீனவன் புறப்பட்டான் செத்தான் என்று செய்தி பதிவு செய்ததை நீங்கள் பார்த்ததுண்டா? இந்த நாடு படித்ததுண்டா? இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்துக்குள் யாராவது ஒரு தலைவர் பேசியதை கேட்டதுண்டா? எதையாவது ஏட்டிலே பிடித்ததுண்டா? தமிழ் மீனவர்கள் செத்தார்கள் என்பார்கள். இலங்கையில் ஈழத்திலே நம்ம அத்தனை லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டோம், செத்து விழுந்தோம். அங்கே ஈழ அவர்கள் பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று எங்கள் புரட்சி பாவலர் பாடியது. எங்களுக்கு தமிழ் எல்லாம், மொழி, முகவரி, அடையாளம் எல்லாம் எனக்கு. இதை தடுக்க போராடுகிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை தராமல் இந்த நிலத்தின் வளத்தை சுரண்டி கொழுக்கிற திருடர்கள் இவர்களுக்கு தொடர்ச்சியாக அதிகாரத்தை கொடுக்கிறீர்கள் என்றால் ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் எதை வேணாலும் இழக்கலாம், உங்கள் வாழ்விடத்தை இழந்து விடாதீர்கள், நிலத்தை இழந்து விடார்கள். நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்பீர்கள், வளத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். எனவே என் தம்பி தங்கைகளே, நீங்கள் உயிருக்கு மேலாக பேரன்பு கொண்டு உங்கள் தாய் நிலத்தை காதலிக்க தொடங்குங்கள். இந்த நிலத்தில் ஒருபடி மண், ஒரு பிடி மண், ஒரு பொட்டு மண்ணை வெள்ளக்காரன் அந்நியன் தொட்டுவிடக் கூடாது என்பதற்காக போராடி உயிர் நீத்த மானம்.
வாரிசுகள் நாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பூலித்தேவனும் அழகுமுத்து கோனும் சுந்தர லிங்கனாரும் வன்னிக்காலடியும் நம்முடைய பாட்டனார்கள் வெள்ளையத்தேவனும் போராடிய நிலத்தில் நாம் பிறந்திருக்கிறோம் என்று அன்று வெள்ளைக்காரர்களை எதிர்த்து இன்று இந்த கொள்ளைக்காரர்களை எதிர்த்து நாம் போராடுகிறோம். அது போர் என்றால் இதுவும் போர் தான். அந்த படையிலே போர் வீரர்கள் ஆயிரம் என்றால் இந்த படையில் என் என்னுடைய படையில் என் தம்பி தம்பிகள் நீங்களும் புரட்சிகர போர் வீரர்கள் தான்.